ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. இது 25வது நாள் கேள்வி. முதல் காலர் யாருன்றது பார்த்தலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். யாரும்மா பேசுகிறீங்க? ஜாஃபினா. மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ட்ரை பண்ணது சார், எடுத்துச்சு போனை கட் பண்ணிட்டீங்க ஹஜ்ரத் நீங்க.
அப்படியா?
ஆமாங்க சார், செகண்ட்
இது கொஞ்சம் டச்சு சரியில்லைம்மா. இந்த பாருங்கள், லைவில் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் டச்சு சரியில்லை. சரி, சரிம்மா, சரிம்மா.
இன்னைக்கு அடிச்சிச்சு மாஷா.
சரிம்மா, இப்போது உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா? சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, திருக்குரானில் அல்லாவை பற்றி மட்டுமே கூறப்படுகின்ற சூறாவினுடைய பெயர் என்ன? திருக்குரானில் அல்லாவை மட்டுமே குறிப்பிடுகின்ற சூறா, அல்லாவுடைய தன்மைகளை மட்டுமே. Option A Surah Baqarah, option B Surah Al Imran, option C Surah Ikhlas. Surah Baqarah, Al Imran, Surah பக்கராவா? சின்ன சூறா இல்லையம்மா அது?
சூரா அல் இம்ரான், ஆல் இம்ரான்.
அதுவும் பெரிய சூறா தான். சூரா இஹ்லாஸ், குலு அல்லா சூரா.
ஓகே.
சரிங்க, மாஷா அல்லா, மாஷா அல்லா. நீங்கள் இந்த அளவுக்கு ட்ரை பண்ணி சொன்னீங்க இல்லையா, அப்போ நீங்கள் தான் இன்றைக்கான வின்னர் இன்ஷா அல்லா. தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
தங்கச்சி பேசுறாங்க.
தங்கச்சியா?
சும்மா வித்தியாசமா பேசுறாங்க.
சரி, இன்னொரு காலில் ஃபோன் பண்ணுங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். சரி இருங்க, கட் பண்ணுங்க. இது 25 நம்பர்லேருந்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். என்னம்மா? இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத்.
இர்ஃபான், இர்ஃபான் யாருடைய பேர்?
நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
ஆ, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரிம்மா, இப்போ ரமலான் வருவதற்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கிறது?
8 நாள் ஹஜ்ரத்.
8 நாளா? நல்லா தெரியுமா?
9 நாள் ஹஜ்ரத்.
இது சும்மா காமன் கேள்வி தான், உண்மையாக கேள்வி கேட்கல உங்களுக்கு, கேட்குறேன்.
9 நாள் ஹஜ்ரத், கரெக்டா?
9 நாள் இருக்குன்னா. சரி, இப்போது கேள்வி நான் கேட்டுறேன்.
கேளுங்க ஹஜ்ரத்.
இப்போ ரமலானை எதை அடிப்படையாக வச்சு நம்ம நோன்பு வைக்கிறோம்?
ஆப்ஷன்
ஆப்ஷன் ஏ மாதத்தை வச்சு, ஆப்ஷன் பி பிறையை வச்சு, ஆப்ஷன் சி சூரியத்தை வச்சு, சூரியனை வச்சு.
பிறைய வச்சு.
பிறையை வச்சு தானா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரிம்மா, இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. ஏன் அந்த பிறையை நம்ம அடிப்படையாக வைக்கிறோம் சொல்லுங்க?
பிறைய பார்த்து நோன்பு வைக்கணும், பிறைய பார்த்து நோன்பு முடிக்கணும்.
ஆ, மாஷா அல்லா மாஷா அல்லா. இந்த சின்ன வயசுலேயே மாஷா அல்லா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய கல்வியில் பர்க்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
இன்றைக்கான வின்னர் இர்ஃபான். தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கம்மா.
ஃபோன் பண்றேன் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் தான் இருக்கேன்.
சொல்லுங்க. என்னம்மா?
நான் தான் அதிகமாக ஃபோன் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா ஹஜ்ரத்.
அப்போ என்ன பண்ணுங்கன்னா இர்ஃபானுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருங்க, அதிகமாக லைவ்ல ஃபோன் பண்ணவர் இன்ஷா அல்லாஹ்.
காலேஜ் பாப்பா படிச்சாரு.
சரிம்மா, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், ரெண்டு காலரும் நல்லா பேசிட்டாங்க. என்னன்னு தெரில, ஒருத்தவங்க தொடர்ந்து ஃபோன் பண்ணுறாங்க, கால் கிடைக்கல அவங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கால் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க முன்னாடி முடிஞ்ச வரைக்கும். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்விக்கு போயிடலாமா நம்ம?
ஆங்கிலம்.
சரி, நம்ம நோன்பு வச்சுட்டு என்ன நோன்பு வச்சுட்டு என்னடா மைக் ஏன் ஸ்பீக்கர் ஆன் பண்ணல நீங்கள்?
இது ஆன் பண்ண சார்ஜர் இல்லை.
நீங்க சார்ஜ் போடல, நாங்க சார்ஜ் போட சொன்னோம், நீங்க போடவே மாட்டேன்றீங்க.
ஆ சரிங்க, சரி,
என்ன பண்றது? நாங்க என்ன பண்ணுவோம்?
அழகாக சொன்னீங்க, பதில் அழகாக சொல்லிட்டீங்களே.
அதுதான்
சரி, இன்னும் கேள்வி கேட்காததுக்கு முன்னாடி பதில் சொல்லிட்டீங்களேப்பா. சரி, இப்போ நோன்புல செய்யக்கூடாத விஷயங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கணும், சும்மா பதில் சொல்லுங்க.
தண்ணீர் குடிக்கக்கூடாது.
தண்ணி குடிக்க, சாப்பாடு சாப்பிடணும்.
சரி, தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லிட்டே வாங்க.
தண்ணீர் குடிக்கக்கூடாது, சாப்பாடு சாப்பிடக்கூடாது,
சாப்பாடு சாப்பிடணும். தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
அது 20 தடவை
பொய் சொல்லக்கூடாது, ஃபோன் பண்ணக்கூடாது, கேம் ஆடக்கூடாது.
சொல்லுங்க. கரெக்டாக யாரு கரெக்டாக சொல்கிறாங்க பார்ப்போம்.
தொழுகைக்கு வரணும்.
செய்யக்கூடாது சொன்னேன், தொழுகைக்கு வரக்கூடாது கரெக்டாக சொல்கிறோம் நம்ம.
நான் என்ன சொல்லலாம்,
தவறான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
சொல்லு மஃபீல், இப்போ யார் சொல்கிறீங்கன்றத சொல்லிட்டு வாங்க.
ஒரு 10 இது சொல்லணும், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
கெட்ட வார்த்தை
அது
கெட்ட வார்த்தை பயன்படுத்த,
கெட்ட வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
சரி, அடுத்து. ம்
மற்றவங்களை அடிக்கக்கூடாது,
ம் அடுத்து.
மற்றவங்களை திட்டக்கூடாது.
சரி, அடுத்து.
அடிக்கக்கூடாது.
பொறாமப்படக்கூடாது,
ஃபோன் சொல்ல
ஒன்றும்
பொறாமப்படக்கூடாது,
பொறாமையா?
பொறாமப்படக்கூடாதா?
பொறாமை பொறாமை.
ஓ, பொறாமை.
அடுத்து ரஹீம் மோதினா சொல்லுங்க.
கோபம்
கோவப்பட்டு
கோபம்
சொல்லு.
கோவப்படக்கூடாதா? கோவம்லாம் வருதா உனக்கு? சரி,
கோபப்பட்டு அடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டேன்.
கோவப்பட்டு அடிக்கக்கூடாது. மோதினார், நீங்க எதனா சொல்லுங்க. ஆ, பொய் சொல்லக்கூடாது. சரி,
மத்தவங்க சாப்பிடும்போது நம்ம திரும்பிக்கணும்.
ஏன்
ஏன் நீ திரும்புற? அங்கே போக போகாத.
ஏன்?
ஏன் அங்கே சாப்பிடும்போது போய் உட்கார்ற?
ஓ ஓ,
நமாஸ் படிக்காம இருக்கக்கூடாது.
சரிங்க, தெரிஞ்செல்லாம் விஷயம் சொல்லிட்டேங்க. என்ன
ஆ.
இது கேள்வி கிடையாது, சும்மா உங்களுக்கு ஒரு விஷயத்த ஞாபகம் மூட்டினேன். என்ன கேள்வி நான் கேட்குறேன். ஒரே ஒரு இரவு, அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அந்த இரவு என்ன இரவு?
இது
சபே பராத். கரெக்டாக சொல்லும், தப்பாக சொல்லக்கூடாது.
சபை பராத்.
சபே பராத் கிடையாது. யார் சொல்கிறீங்க? அமைதியாரி முஸ்தாக அமைதி.
நான் எதுவுமே சொல்லல அதுக்கு.
நோம்போட கடைசி நாள்
பூந்தி தராங்க தெரியுமா அன்னைக்கு?
கட்டாம்.
கத்தம் கூட கிடையாது, அது பேர்
அது எனக்கு தெரிஞ்சது அதுதான் சார்.
பக்ரீத்தா.
ஹை, ரம்ஜான் முடிஞ்சு பக்ரீத்.
எவ்வளோ பெரிய
பூந்தி கொடுப்பாங்க.
பூந்தி குத்பா தான். சொல்லுங்கப்பா.
பூந்தி ஹல்வா.
எல்லாருக்கும் வீட்டுக்கு பூந்தி கொடுத்துட்டு.
வீட்டுக்கா?
பாப்பா பூந்தி மட்டும்தான்ப்பா, பூந்தியை கொடுத்து கெடுத்து வச்சுக்கிறாங்க.
ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. சின்ன பசங்க, பெரிய பசங்க சேர்ந்து
சொல்லுப்பா, இந்த ஊர்ல இருக்கிற நிர்வாகி எப்படி சொல்லு
என்ன பண்றது இருக்கு?
மாட்டீங்கன்னா சொல்லுமா. மோதினார், நீங்க சொல்லுங்க பாப்பா, கரெக்டா சொல்றீங்களா? அவர் தான் கரெக்டா சொன்னார். லைலத்துல் கத்ரு.
கதை.
அதுக்கப்புறம் வேற கேள்வி.
என்னது?
அதான் வேற என்ன கேட்கறது? லைலத்துல் கத்ரு தெரியலையப்பா, பூந்தி குத்பா மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்குது.
ஏன்னா அன்னைக்கு தான் எல்லாருமே வருவாங்க. எதுக்கு வராங்க இல்லையா, அன்னைக்கு வந்துருவாங்க. அதனால வந்து அது ஒரு இது மாதிரி
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது கொஸ்டின் பண்ணும்போது தான் அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுது. கொஸ்டின் பண்ணலன்னா அப்போ அந்த இரவுக்கு பேர் என்னது? பூந்தி பூந்தி கொடுக்குறாங்க இல்லையா?
லைலத்துல் கத்ர்.
கபர் இல்லடா, கதிரு. கபருக்கு போகலாம் பாரு. சரி, மாஷல்லா
யாரோ யாரோ
மாஷல்லா, அழகா பிள்ளைங்க பதில் சொன்னாங்க.
அது மோதினார் சொன்னார்.
மோதினார் சொல்லிட்டாரு. மாஷல்லா, இன்றைக்கான வின்னரு மோதினார் தான். மோதினாருக்கு பரிசு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இந்த பசங்க கோட்டை விட்டாங்க, அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு. இன்ஷால்லா தொடர்ந்து பார்க்கலாம் யார் அந்த வின்னர் அப்படின்றது.
இன்னொன்று கேளுங்க, அது கேள்வியில.
இல்லை போதும், ரொம்ப கேட்டால் பிள்ளைங்க அரண்டுறோம்.
ஹஸ்ரத்
இன்னொரு கேள்வி ஒண்ணுதான் கேட்டீங்க.
நம்ம அடுத்த அந்த கேள்வி பதில் வச்சிடலாம் இன்ஷால்லா.
இல்ல, இதுல ஒரு கேள்வி இருக்கு.
இதே மாதிரி நிறைய விஷயங்களை என்ன கேட்குறதுப்பா?
இதுல ஒன்று கேட்டுருங்க சார்.
இல்லைப்பா,
சரி, எந்த
சரி, இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்கணும் என்ன?
ஆமா.
சரி, இந்த ரமலானுடைய மாதத்துல ஷைத்தான் எங்க இருக்கிறான்?
தொழுகையில இருக்கிறோம்.
தொழுகை.
ஆ.
எங்க?
அல்லாஹ் அந்த ஷைத்தானை கத்து வச்சிருக்கான்.
மாஷா அல்லாஹ்,
தொழுகையில இருக்கான்.
சூப்பரா சொன்னான். சாதிக் பாஷா தான் வின்னர்.
தொழுகை.
புரியுதா?
தொழுகையில தான் இருக்கு.
சாதிக் பாஷா தான். இப்போ கேட்டான்ல சின்ன கேள்விக்கு அவன் தான் வின்னர்.
ஆ.
ஆனா உண்மையான வின்னர் மோதினார் தான். கஷ்டமான கேள்விக்கு அவர் தான் கரெக்டாக பதில் சொன்னாரு. சாதிக் பாஷாவும் வின்னர். மாஷா அல்லாஹ். இதே மாதிரி நிறைய கேள்விகளோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.